சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan பேசுகிறேன். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷப ராசி நேயர்களுக்கு தற்பொழுது சனி பகவான் 10ஆம் பாவத்தில் தொழில் ஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய பலன்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இன்னும் 8 மாதத்தில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான வெற்றி லாபஸ்தானத்தில் லாப சனியாக சஞ்சாரம் செய்ய போகிறார். ஸோ அப்போது எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும்ன்றதை பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்க இந்த சமயத்தில் சனி பகவான் வக்ர சனியாக கும்பராசியில் இருக்கிறாரு. 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி இரவு, இது திருக்கணிதப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். ஸோ மீன ராசி அப்படின்றது பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய வீடு. குரு பகவான் அப்படின்றவர் சுபர் இல்லைங்களா? சனி பகவானுக்கு குரு பகவான் சமமான கிரகம்தான். ஸோ அதனால இந்த இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் அதிகப்படியான பாதகங்களை கொடுக்க மாட்டார். ஸோ மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்தின் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், ரேவதி நட்சத்திரத்தின் 4 பாதங்கள் இருக்கு. இந்த 3 நட்சத்திரங்களுமே பார்த்தீங்கன்னா முறையில் சனிக்கு பிடித்த நட்சத்திரங்கள் தான். ஏன்னா பூரட்டாதி அப்படின்றது குருவினுடைய நட்சத்திரம், ஸோ சமகிரகம் தான். உத்திரட்டாதி அப்படின்றது சனி பகவானுடைய நட்சத்திரமே தான். அடுத்தது ரேவதி அப்படின்றது சனி பகவானின் நண்பரான புதனுடைய நட்சத்திரம். ஸோ ரிஷப ராசி நேயர்களுக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன். சுக்கிரன் சனி பகவானுக்கு நெருங்கிய நண்பர். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி சனி பகவான் தான், தர்ம கர்மாதிபதி, ஸோ யோகாதிபதி. நம்ம இந்த பதிவில் சனிப்பெயர்ச்சி பலன்களோட உங்களுடைய தசாபுக்தி பலன்களையும் கம்பேர் பண்ணி ஸோ எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். 11ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் ஸோ உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம், 8ஆம் இடமான ஆயுள் ஆரோக்கிய ஸ்தானம், அதே மாதிரி உங்களுடைய ராசி தன்னுடைய 3ஆம் பார்வையாளர் உங்களுடைய ராசியையும் பார்வையிடுவார். ஸோ இந்த 11ஆம் இடத்தில் லாபசனியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஸோ உங்களுக்கு என்ன நல்லதெல்லாம் செய்வார் அப்படின்றத பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் தொழிலில் ஒரு எஃபர்ட் போட்டிருப்பீங்க இல்லைங்களா, ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. எப்பயுமே 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கக்குள்ள அந்த வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப ஸ்லோவாக தான் இருந்திருக்கும். ரொம்ப ஸ்லோவாக இருந்து உடைய லாபம் அப்படின்றதுமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்திருக்கும். இப்போ இந்த 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால ஸோ நீங்கள் இதுவரையிலையுமே அந்த தொழிலில் போட்ட எஃபர்ட்டுக்கு உண்டான ப்ராஃபிட், அந்த ஈல்டு அப்படின்றது நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு கடினமான காரியமாக இருந்தாலும் ஸோ அதை முடித்து இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா 11ஆம் இடம் அப்படின்றது பொருளாதார முன்னேற்றம், வெற்றி, லாபம் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். ஸோ அதனால் நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு உங்கள் மூளை வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதற்கான ஒரு எஃபர்ட்டையும் இந்த காலகட்டத்தில் அதிகமாக போடுவீங்க. ஸோ வருமானம் அதிகமாகிறதுனால பணப்புழக்கமும் உங்களுக்கு கையில் ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்றவங்களாம் செய்ய யோசிப்பாங்க ஒரு விஷயத்த. சனி 11ஆம் இடத்துல இருக்கிறவங்க ரொம்ப ஈஸியாக செய்திருவீங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் இருக்கின்ற அந்த சுப கோள்களை விட பாவக்கோள்கள் அப்படின்றது வெற்றியை ரொம்ப ஈஸியாக எடுத்துருவாங்க. ஏன்னா பாவகிரகங்களுக்கு வலிமை அப்படின்றது அதிகம். அந்த வெற்றி லாபத்தை அதிகப்படியாக ஈர்த்து தருவார்கள். ஸோ தேக வலிமை, ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், தேக வலிமை நல்லாயிருக்கும், மன உறுதி அதிகரிக்கும். எதுனாலும் பார்த்துக்கலாம், ஸோ எதுனாலும் செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பாசிட்டிவான சிந்தனைகள் இருக்கும். அதே மாதிரி இந்த பண்ணை, விவசாய நிலம், நிலப்புலன்கள்லாம் வச்சிருக்கவங்களுக்கு நல்லா லாபகரமான காலகட்டமாக இருக்கும். ஸோ பண்ணையெல்லாம் வச்சுருந்தீங்க, எஸ்டேட்லாம் வச்சுருக்கீங்கன்னா அது வந்து உங்களுக்கு லாபம் தரக்கூடிய விஷயமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத தம்பதியருக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை அப்படின்றது ஒரு கடுமையான பார்வை தான். பட் இருந்தாலும் 11ஆம் இடத்துலேருந்து இந்த 5ஆம் பாவத்தை சனி பகவான் பார்க்கறதுனால ஸ்லோனஸ் இருக்கும். லாப சனி முடிகிற தருவாயில் ஒரு குழந்தை பேரை உங்களுக்கு வரமாக கொடுக்கறதுக்கு உண்டான விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி சொத்துக்களில் நிறைய வம்பு வழக்குகள், வில்லங்கங்கள் எல்லாம் இருந்திருக்கும். நிறைய பேர் கோர்ட்டு கேஸ் அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. ஸோ 8ஆம் பாவத்தையும் சனி பகவான் பார்க்கிறார் இல்லைங்களா? ஸோ அதில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். ரகசியமாக வருமானம் சம்பாதிக்கக்கூடிய வழியெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புலப்படும். அதே மாதிரி ஜாதக ரீதியாக உங்களுடைய ஜாதகம் நல்லா இருந்து, தசாபுக்திகள் நல்லா இருந்து, ஷேர் மார்க்கெட், அதே மாதிரி அதிர்ஷ்டத்தை நம்பி ஏதாவது விஷயங்கள் பண்ணுறீங்க, தொழில் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு லாபகரமாக, அது உங்களுக்கு வருமானத்தை அதிகரித்து தரும். அதிர்ஷ்டத்தை பெருக்கும் நிலையாகவும் சனி பகவான் இந்த இடத்துல உங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். 11ஆம் இடத்துல நன்மை அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. பட் இருந்தாலும் இந்த இடத்துல சில நெகட்டிவ் அப்படின்ற விஷயமும் இருக்கு சனி பகவான் இருக்கிறதுனால. ஸோ 11ஆம் இடம் அப்படின்றது உறவு ரீதியாக பார்க்க போனோம் அப்படின்னா மூத்த அண்ணன்கள், பங்காளிகள், சித்தப்பா, ஸோ இதெல்லாம் குறிக்கிறது இந்த 11ஆம் பாவம். உறவு விரிசல்கள் அப்படின்றது இவர்கள்கிட்ட ஏற்படுகின்ற வாய்ப்பு. பங்காளி வகையில் ஒரு மனசங்கடம் ஏற்படுறது, அண்ணன்மார்கள் சகோதரர்கள் வழியில், மூத்த சகோதரர்கள் வழியில் உறவு முறிதல், சில இழப்புகள் ஏற்படுறது. ஸோ இது வந்து சனி ஏற்படுத்தக்கூடிய எதிர்மறையான விளைவு அப்படின்னு சொல்லலாம். இதில் தசாபுக்திகளையும் நம்ம பார்த்துடலாம். ரிஷபராசி நேயர்கள் கிருத்திகை நட்சத்திரத்தின் 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். இப்போது கிருத்திகை நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு முதல் திசையாக சூரிய திசை அப்படின்றது வரும். அடுத்தது சந்திர திசை, செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வரிசையாக திசைகள் அப்படின்றது இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக சந்திர திசை வரும். அடுத்தது செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன். ஸோ இந்த மாதிரி வரிசையாக திசைகள் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு முதல் திசையாக செவ்வாய் திசை வரும். ஸோ அடுத்தது ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன். ஸோ இந்த மாதிரி வரிசையாக திசைகள் அப்படின்றது வரும். லாபசனி அப்படின்றது பொதுவாக நன்மைகளைத்தான் ரிஷபராசினியர்களுக்கு செய்வார். ஸோ அப்போ உங்களுடைய தசாபுக்திகளும் நல்லா இருக்கக்கூட இதனுடைய வீரியம் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நினச்ச விஷயங்களை சாதிக்கிறது, ரொம்ப அதிகப்படியான தொழில் முன்னேற்றம், வேலையில் ப்ரமோஷன் இருக்கிறது, மாணவர்கள் பள்ளி படிப்பில் நல்ல மதிப்பெண் வாங்குறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்களும் இருக்குது. தசாபுக்திகள் நம்ம எப்படி வரும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கிருத்திகை நட்சத்திரத்தில் உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்காங்க அப்படின்னா சந்திர செவ்வாய் திசைகளில் ஸோ அவங்களுக்கு படிப்பு அப்படின்றது போகும். இப்போ சந்திரன் குருவோட பார்வையிலெல்லாம் நல்லா இருக்காரு, சந்திரன் நல்ல நிலைமையில ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அந்த குழந்தையோட ஆரம்ப கல்வி அப்படின்றது நல்லாயிருக்கும். ஸோ சந்திர திசையெல்லாம் 10 வருடம் தான் இருக்கும். அதே மாதிரி செவ்வாயெல்லாம் 7 வருடம் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்தது ராகு திசை, சனி திசை, குரு திசை. மெயினாக இந்த ராகு, குரு, சனி திசை நடக்கிறவங்க கவனிச்சுக்கோங்க. ஸோ இதுதான் மகா திசைகள். ஏன்னா ராகு திசை அப்படின்றது 18 வருடங்கள் இருக்கும். குரு திசை அப்படின்றது உங்களுக்கு 16 வருடங்கள் இருக்கும். சனி திசை அப்படின்றது 19 வருடங்கள் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த திசைகளை கண்டிப்பாக கடந்து வருவீர்கள். அப்போது ராகு திசையில் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அதிகப்படியான அபரிமிதமான வளர்ச்சியை தந்துடும் ராகு திசை அப்படின்றது. இந்த ராகு சுபருடைய வீட்டில் இருக்கக்குள்ள ஓகே, சுபருடைய இணைவை பெற்று ஸோ அந்த வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்குள்ள மிக நல்ல விஷயங்களை செய்வார். அதே மாதிரி 3, 6, 10, 11ஆம் இடமான உபஜயஸ்தானங்களில் இருக்கக்குள்ள ராகு பகவான் உங்களுக்கு நன்மையான விஷயங்களை செய்வார். ஸோ அப்படி இல்லாமல் மற்ற இடங்களில் இருக்கக்குள்ள அதற்கு ஏற்ற மாதிரியான கெடுதலான விஷயங்களை தான் ராகு திசை அப்படின்றது பண்ணும். ஏன்னா ராகு அப்படின்றது இயற்கை பாவர். ஒருவேளை உங்களுக்கு ராகு 8ஆம் பாவத்தில் எந்தவித சுபத்துவமும் இல்லாமல் இருக்குது அப்படின்னா ஸோ உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகக்குள்ள கவனமாக வரக்கூடிய விஷயம், உங்களுடைய பொருட்களை பாதுகாப்பாக வைத்து கொள்வது, சரியானபடி உணவு சரியான நேரத்திற்கு சாப்பிட்றது, இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணும். இதில் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஜஸ்ட்டு சிம்பிளாக சில பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அடுத்து குரு திசையை எடுத்துக்கலாம். குரு திசை நடக்கிறவங்களுக்கு குரு திசை அப்படின்றது 16 வருடங்கள் நடக்கும். குரு அப்படின்றவர் முழுமையான ஒரு சுபர். குரு திசை வந்து 1, 2, 5, 7, 9, 10, 11. ஸோ இந்த இடங்கள்லாம் இருந்து திசா நடத்தக்கூட மிக சிறப்பான பலன்களை தருவார். அதுவும் இல்லாமல் நீங்கள் குருவிற்கு நட்பு லக்னங்களாகிய மேஷம், விருச்சிகம், சிம்மம், கடகம், குருவினுடைய லக்னங்களான தனுசு, மீனம், ஸோ இதில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, நான் சொன்ன இடங்களில் இருக்கக்குள்ள மிக மிக அற்புதமான வளர்ச்சி அப்படின்றது வந்து உங்களுக்கு உண்டு. லாபசனியாகவும் இருக்கிறதுனால எல்லாமே பாசிட்டிவாக உங்களுக்கு வேலை செய்யும். இதெல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது சனி திசையை எடுத்துக்கலாம். சனி திசை அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா இயற்கை பாவகிரகம். சனி பகவான் அப்படின்றவரும் இயற்கை பாவகிரகம். இந்த சனி திசை அப்படின்றது உங்களுக்கு குருவினுடைய இணைவு பெற்று நடக்குது, இல்லை சுக்கிரனுடைய இணைவு பெற்று நடக்குது, இல்லை 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல இருந்து சனி திசை நடத்துகிறாரு அப்படின்னா பிரமாதமான வளர்ச்சியை தருவார். ஸோ அதுவும் நட்பு லக்னங்களாக இருக்க வேண்டும். மெயினாக பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு மிக மிக நன்மையான விஷயங்களை செய்வார். இப்போ கடக சிம்ம லக்னங்களுக்கு ஒரு கடுமையான பாவ பலன்களை தரக்கூடியவர் தான் சனி. ஸோ அதனால் எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, ஸோ எந்த திசை நடக்குது அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்படி நடக்கக்குள்ள அந்த திசைகளும் உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்யுது. இந்த கோச்சார கிரகமும் உங்களுக்கு பாசிட்டிவாக இப்போ இருக்குது. இப்படி இருக்கக்குள்ள நீங்கள் நிறைய விஷயங்களை முன்னெடுத்து செய்யலாம். கண்டிப்பாக மே மாதமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாமே வரவிருக்கு. ஸோ இது எல்லா பலன்களையும் சேர்த்து அடுத்தடுத்த பதிவுகளாக கொடுக்குறேன். ஸோ அனைவருக்கும் நன்றி.